வணக்கம். கடந்த ஜூன் மாதம் 68 பேர் கள்ளக்குறிச்சியிலே விஷசாராயம் அருந்தி பரிதாபமாக உயிரிழந்தார்கள். இது எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். கள்ளக்குறிச்சியில் இந்த துயர சம்பவம் நடந்தது தமிழகத்தையே மிகப்பெரிய சோகத்தை உருவாக்கியது. இது யாரும் மறந்திருக்க முடியாது. இந்த சாராய வியாபாரிகளும் அரசியல்வாதிகளும் காவல்துறை அதிகாரிகளும் கைகோர்த்து கொண்டு இந்த செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே இந்த கோர சம்பவம் சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் மனு போட்டாங்க. அதன் பிறகு அதிமுக எம்எல்ஏ, அதாவது முன்னாள் எம்எல்ஏ அவர் நம்ம IS Inbadurai, அதுக்கப்புறம் மோகன்தாஸ் பாஜக சேர்ந்தவர், அதன் பிறகு பாமக பாலு, இவங்கெல்லாம் தனித்தனியாகவே ஹைகோர்ட்டில் மனு போட்டாங்க. அது வாய்தா போய்க்கினே இருந்துச்சு. ஒவ்வொரு வாய்தாக போய்க்கினே இருந்துச்சு. அதுக்கடையில் இவங்க சிபிசிஐடி விசாரணை போட்டாங்க. சிபிசிஐடி விசாரணை போட்டு ஆல்மோஸ்ட் என்கொயரி விசாரணை எல்லாம் முடிஞ்சு போய் இப்போ சார்ஜ் ஷீட் போடுற நிலைமையில் வந்திருக்குன்னு வச்சுங்களேன். அது வரைக்கும் அந்த மனுதாரர்கள் விடலை. அதே மாதிரி நம்ம கோர்ட்டும் அப்படியே போயினே இருந்துச்சு. இந்த நிலைமையில் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் போய்க்கினே இருந்துச்சு. இப்போ திடீர்னு என்ன ஆகி போச்சுன்னா, கடந்த 20ஆம் தேதி உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் டி கிருஷ்ணகுமார், பி பாலாஜி ஆகிய இருவர் அடங்கிய பெஞ்சுக்கு இந்த மனு வந்துச்சு. இந்த மனு வந்த உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, விஷசாராயம் குடித்து இறந்தவர்களின் எண்ணிக்கை மிகவும் முரண்பாடாக இருக்கிறது. அப்போ கோர்ட்டு சந்தேகப்படுறாங்கன்னு அர்த்தம் போலீஸ் மேலே. அதன் பிறகு அதனால் ஜூன் 30ஆம் தேதி கணக்கின்படி 67 பேர் இறந்துள்ளனர். அதில் 67% பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள், மற்றவர்கள் இதர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். விஷசாராய மரணங்கள் தொடர்ந்து கடந்த ஜூன் 19ஆம் தேதி மாவட்ட எஸ்பி உட்பட 9 அதிகாரிகள் பணியிடம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பணியிடை நீக்கம், சஸ்பென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அந்த மாதமே அந்த போலீஸ் எஸ்பி சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணி மறுபடியும் வேறு ஒரு இடத்துல போஸ்டிங் போட்டீங்க. அந்த போஸ்டிங் போட்டது எப்படி போட்டீங்க? அதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்தீங்களா? என்ன காரணத்துக்காக மறுபடியும் அவரை ரிவோக் பண்ணி போட்டீங்க அப்படின்னா நீதிமன்றம் கேட்குது கேள்வி. அதன் பிறகு அவரின் பணியிடை நீக்கத்தை ரத்து செய்ததற்கு, அதான் ஏன் நீங்கள் சொல்லலை, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, எதனால் அவர் வந்து ரத்து பண்ணி போஸ்டிங் போட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதன் பிறகு அதனால் இந்த வழக்கை சிபிஐக்கு நாங்கள் அனுப்புகிறோம், சிபிஐ விசாரிக்க நாங்கள் அனுமதி கொடுக்குறோம் அப்படின்ட்டாங்க. அதன் பிறகு சாராய விற்பனையில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்ட கண்ணுக்குட்டி அவர் மீது பல வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. அதே போல் தண்டனையும் அவர் வாங்கியிருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது விஷசாராயம் அவர் வித்திருக்கிறதுக்கு அவர் பட்டு தனிப்பட்ட முறையில் விற்பதற்கு சாத்தியக்கூறுகள் அல்ல, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலே தான் விற்றுருக்கிறாரு. அதன்படி போலீஸாருக்கு தொடர்பு உண்டு, அந்த வியாபாரி கூட போலீஸாருக்கு தொடர்பு உண்டு அப்படின்னு மனுதாரர் குற்றம் சாட்டுகிறார்கள். எனவே போலீஸார் விசாரித்தா அது சரிப்பட்டு வராது அப்படியும் புகாரில் சொல்கிறாங்க. போலீஸார் நினைத்திருந்தால் இந்த விஷயத்தை முளையிலேயே கிள்ளி எறிந்திருக்கலாம், இது விட்டுட்டாங்க அப்படின்னும் போது அக்யூஸ்டுக்கு ஆதரவாக இருந்துட்டாங்க போலீஸு அப்படின்னு பகிரங்கமாக நீதிபதிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதன் பிறகு அது மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களிலிருந்து பல மூலப்பொருட்கள் வந்திருக்கு, அங்கேருந்து சரக்கெல்லாம் வந்திருக்கு. அதனால் லோக்கல் போலீஸ் விசாரிக்கிறதுக்கு இது தகுதி கிடையாது, சிபிஐ தான் விசாரிக்கணும், போலீஸ் வந்து விசாரிக்க முடியாது அப்படின்னு மனுதாரர் சொல்கிறாங்க. மேலும் சாராய விற்பனையில் தமிழ்நாடு அரசு அதிகாரிகளுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கவர்மெண்ட் அபிஷியல் மேலேயே அலிகேஷன் இருக்கு. மேலும் சிபிஐ போலீசார் வழக்கை சிபிசிஐடி போலீசார் வழக்கை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு அரசு தரப்பில் சொல்கிறாங்க. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிபியும் ஏஜியும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து சார்ஜ் ஷீட் போட போகிறோம், சார்ஜ் ஷீட் போட முடியும், ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இது தேவையில்லை, சிபிஐக்கு மாற்ற தேவையில்லை அப்படின்றாங்க. இதெல்லாம் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதன் பிறகு எனவே இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுகிறது. 2 வாரத்திற்குள் சிபிசிஐடி போலீசார் தன்னுடைய ஆவணங்கள் அனைத்தையும் சிபிஐ போலீசாரிடம் ஒப்படைக்க வேண்டும். மாறாக சிபிசிஐடி போலீசார் சிபிஐக்கு அவங்களோட சேர்ந்து இந்த வழக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் பிபி பாலாஜி தனியாக ஒன்று சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, குடி குடியே கெடுக்கும் என்பார்கள், கல்லெறியும் தூரத்திலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அந்த இடத்துல தான் சாராயமே விற்றுருக்குறாங்க. அப்படின்னா கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை, இது போலீஸோட ஆதரவோடு தான் நடந்திருக்கு. அதனால் அந்த நீதிபதி அதையும் குற்றம் சாட்டுறாரு. அப்படி இருக்கும்போது சாராய விற்பனையில் போலீசாரும் இதில் உடந்தையாக இருக்கிறார்கள், இவர்கள் கவனம் இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். அதனால் சாராய வியாபாரிக்கும் போலீஸுக்கும் தொடர்பு இருப்பது என்பது தெளிவாக தெரியுது. எனவே இந்த சாராய வழக்கு மூலம் சமுதாயம் விழிப்படைய வேண்டும் அப்படின்னு பிபி பாலாஜி நீதிபதியும் சொல்கிறார். இல்லை என்ன ஒரு விஷயம்னா, இல்லை கொடுத்த டி கிருஷ்ணகுமார் என்கின்ற நீதியரசர் கர்நாடகா மாநிலத்துக்கு ஏதோ ஒரு மாநிலத்துக்கு தலைமை நீதிபதியாக போகிறார். தலைமை நீதிபதியாக போகிறதுக்கு முன்னால் நம்ம ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிட்டு போட வேணும், அந்த புண்ணியமாக இந்த ஒரு ஆர்டரை போட்டு போயிருக்கார், சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வழக்கை, கள்ளக்குறிச்சி விஷசாராய வழக்கை CRIME TODAY தொடர்ந்து பதிவிட்டு கொண்டிருக்கிறது. யார் பதிவிடுறாங்களோ இல்லையோ, நான் பேசிட்டு இருக்கேன் அதை பற்றி. மேலும் இன்னொரு கருத்தையும் நான் வலியுறுத்தினே இருக்கிறேன். அதை வந்து போலீஸும் கண்டுக்கல, சிபிஐயும் கண்டுக்கல, நீதிமன்றமும் கண்டுக்கல. அதாவது நீதிமன்றம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, லாண்டார்டு எஸ்பியை நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணீங்க, மறுபடியும் அவரை போஸ்டிங் போட்டீங்க, ஏன் பண்ணீங்க, எதுக்கு பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் சட்டம் ஒழுங்கு எஸ்பி, இதை மறுபடியும் மறுபடியும் நான் வலியுறுத்துறேன், சட்டம் ஒழுங்கு மாவட்ட எஸ்பி எப்படியும் ஒரு 2 மாதம் ஆகும் அந்த மாவட்டம் அதை ரீட் பண்ணுறதுக்கே. அது மட்டும் இல்லாமல் அவர் எல்லா வழக்கையும் பார்க்க வேண்டியது இருக்கும், சாராய வழக்கை மட்டும் பார்க்க முடியாது. இதனால தான் சாராயத்திற்கென்று தனிப்பிரிவு போட்டிருக்காங்க, PEW, prohibition of enforcement wing, சாராய ஒழிப்புக்கு தனிப்பிரிவு போட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு எஸ்பி, ஐஜி அந்தஸ்தில் 10 டிஸ்ட்ரிக்ட் ஒரு எஸ்பி. அந்த எஸ்பி சம்பவம் நடந்த அன்று வரவே இல்லை, ஏடிஎஸ்பியும் வரல, யாருமே வரல. இது அப்போத்துலேருந்து தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த எஸ்பி மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல? எம்ஆர் செந்தில்குமார் அவர் தான் அந்த ப்ரொஹிபிஷன் எஸ்பி. அந்த எஸ்பி மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல? மனுதாரர்கள் அந்த செந்தில்குமார் மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்கல. ஏன்னா அந்த குற்றச்சாட்டு நான் வைக்கிற செந்தில்குமார் அதிமுகவுடைய கைக்கூலி, IS இன்பதுரைக்கு ரொம்ப வேண்டியவர், அதே நேரத்தில் முன்னாள் முதல்வருக்கு வேண்டியவர் அந்த செந்தில்குமார். அது மட்டுமல்லாமல் நான் பகிரங்கமாக சொல்றேன், அவர் வந்து வன்னியர் கம்யூனிட்டி.
புரியுதுங்களா? அதனால அவர் மேல யாருமே குற்றச்சாட்டு வைக்கல. இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியான திமுக அவருக்கு சப்பக்கட்டு கட்டி காப்பாத்தின்னு இருக்கு. ஆக அரசியல் கட்சிகளை எம்ஆர் செந்தில்குமார் அரவணைத்து கொண்டே இருக்கிறார். அவர் சஸ்பெண்ட் பண்ணல, ஒன்றும் பண்ணல, மறுபடியும் அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு போட்டிருக்காங்க. அவரையும் தாம்பரத்திலே தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், பெரிய போஸ்ட்ல, நல்ல காசு வர போஸ்ட்ல. ஏன் செந்தில்குமாரை நீங்கள் விட்டு வைத்திருக்கிறீர்கள்? நான் நீதிமன்றத்தையே கேட்குறேங்க. Prohibition enforcement wing SP Senthilkumar இதுக்கு பொறுப்பா இல்லையா? பொதுமக்களே, நான் சொல்றது உண்மையா பொய்யா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. எல்லாருக்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. சட்டம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. காவல்துறையினுடைய கேட்டு தெரிஞ்சுக்கங்க. வழக்கறிஞர்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நான் முன் வைக்கிற சந்தேகம் நியாயமா பொய்யா? மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். ஆனால் ஒன்று, செந்தில்குமாரை நான் விட மாட்டேன். நன்றி, வணக்கம்.